الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الله الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد رب لي ويسر لي أمري واحلل من لساني يفقهوا قولي رب يسر ولا تعسر إن أريد للسلاح الإصلاح ما استطعت وما إلا بالله عليه توكلت وإليه أنيب الله بالله كرنا يا الله نعير ونالله أنبدي من الله إن بيري كوندارم سكرين نبكرين ندمي سكودرة அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்கிற தலைப்பை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் அதில் அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அவர்கள் தம்முடைய மனைவி இடத்தில் எப்படியெல்லாம் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை பார்த்தோம் அதே போன்று அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அலிசெல்லமர்கள் தம்முடைய மனைவிமார்களை பண்படுத்துகிற விஷயத்தில் அவர்களுக்கான தர்பியாவை கொடுக்கிற விஷயத்தில் எப்படி முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம் காரணம் என்ன அல்லா உத்தா சொல்ல அல்லாவின் ததர்சல் அல்லா நமக்கு சொன்ன ஒரு உபதேசம் ராயத்தி உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர் ஒவ்வொருவரும் அவருடைய பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவார் அந்த அடிப்படையில் ஒரு ஆண்மகன் தன்னுடைய குடும்பத்தின் மீது பொறுப்பாளனாக இருந்து கொண்டிருக்கிறார் மனைவி பொறுப்பாளியாக இருந்து அவர்கள் பற்றி அவருடைய நிலவுகள் பற்றி அவர்தான் விசாரிக்கப்படுவார் என்கிற ஒரு உபதேசத்தை அல்லாவின் துதர்சல் அல்லா வலிஸ்லாம் நமக்கு விட்டு சென்றார்கள் அந்த உபதேசத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அல்லாவின் துதர்சல் அல்லா அலிஸ் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அடிப்படையில் அல்லாவின் அல்லா வலிஸ் அவர்கள் தன்னுடைய எல்லா எல்லாவிதமான நல்ல விஷயங்களையும் அவர்களுக்கு ஏவக்கூடியவர்களாக உபேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அல்லாவிந்தர் சல்லா அவர்கள் இபாதத்து விஷயத்தில் மனைவிமார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு என்ன செய்கிறாங்க விட்டு ரசூஸ் செல்லாம் சொன்னாங்க ரூபா காசியாத்தின் ஆரியா ஃபில் ஆஹ்ரா எத்தனையோ ஆடை உடுத்தியவர்கள் இந்த உலகத்தில் மறுமையில் ஆடையற்றவர்களாக இருப்பார்கள் எனவே நீங்கள் என்ன செய்யணும் இபாதத்து விஷயத்தில் இர ஆர்வத்தோடு இருக்க வேண்டும் இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கின்ற தம்முடைய மனைவிமார்களை எழுப்பிவிட்டு இரவு வணக்கத்தில் ஈடுபட வேண்டும் என்கிற உபதேசத்தை நபிசல்லா வலைசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அதேபோன்று நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த பழ பழக்கமான விஷயம் ரமலாருடைய கடைசி பத்தில் வந்தால் அல்லாஹ்வின் துதர்சல் அல்லாஹ் வலை சிலவர்கள் ஷ்தமே சரஹு வாய்க்குல அலஹு வாஹை அலை லஹு என்கிற செய்தி ஆயி ஆய்சர் அல்லா அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள் அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலை சிலபர்கள் ரபலாருடைய கடைசி பத்து வந்துவிட்டால் தன்னுடைய அறைய இருப்பை இறுக்க கட்டிக் கொள்வார்கள் இரவு முழுக்க என்ன செய்வாங்க விடித்திருந்து இபாதத்தை செய்வார்கள் தன்னுடைய மனைவிமார்களையும் விடித்திருக்க செய்வார்கள் அவர்களை உறங்குகிறவர்களை எழுப்பிவிட்டு இபாதத்தில் ஈடுபடுங்கள் என்று அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அவர்கள் அவர்களுக்கு அறிவுறுத்துவார்கள் என்கிற செய்தியை அதே போன்று எகலாசோடு இருக்க வேண்டும் இபாதத்தில் என்கிற என்கிற விஷயத்திற்கும் தன்னுடைய மனைவிமார்களுக்கு அவர்கள் அகச்சிறந்த உதாரணமாக அதற்காக அகச்சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள் அதன் அடிப்படையிலும் அவர்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்க அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலைசிலம் அவர்கள் பண்படுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம் காரணம் என்ன விஸ்வல்லா வலைசல் அவர்கள் ஊருக்கு உபதேசம் செய்யக்கூடியவராக இருக்கவில்லை தா மாறாக முதலில் தன்னுடைய குடும்பத்திற்கும் அந்த உபதேசத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்கிற மகத்தான செய்தியை தான் நாம் நினைச்சிடோம் அல்லாஹின் தூருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம் இப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரி நம்ம உலகத்தில் பார்ப்பது என்பது அரிது ஏனென்றால் பெருவாரியானவருடைய உபதேசங்கள் ஊருக்காக வேண்டித்தான் இருக்குமே தவிர தன்னை சார்ந்தவர்களுக்கு தன்னுடைய குடும்பத்திற்கு இருக்காது ஆனால் அல்லாஹின் துரசலா வலைசெல்வம் சலா வலைசல் அவர்கள் அந்த இடத்தில் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள் காரணம் என்ன அல்லா வீன் துரசலா வலி அவர்கள் ஒருமுறை எர்டிகாஃப் வேண்டி மஸ்ஜிதிற்கு நுழைகிறார்கள் அங்கே ஏராளமான கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்போது இது எதற்காக வேண்டி என்று கேட்கிற போது ஒவ்வொரு மனைவியும் இணைச்சுறாங்க போட்டி போட்டுக்கொண்டு நாங்கள் அம்மாவிந்தூரோடு அந்த கூடாரத்தில் இருக்க வேண்டும் என்கிற அதாவது எர்த்திகாஃபில் இருக்க வேண்டும் என்கிற அவர்கள் அங்கே கூடாரம் அமைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இருக்கிற போது ரவிசில்லாம் கேட்குறாங்க ஆல் விரிவிற துரிதின நீங்கள் நன்மையைத்தான் நாடுகிறீர்களா என்று கேட்கிறார்கள் அப்போது இஹ்லாஸ் இல்லாமல் வெறுமனே வேண்டி பெருமைக்காக வேண்டி அல்லது அல்லாவின் துதரோடு இருப்பதற்காக வேண்டிய என்றால் என்ன செய்யக்கூடாது நீங்கள் இபாதத்துக்களை அமைத்துக் கொள்ளக்கூடாது மாறாக செய்யணும் நல்ல எண்ணத்தோடு இஹ்லாசோடு அல்லாவிற்கா வேண்டி நம்ம இபாத செய்கிறோம் என்கிற நீயத்தோடு தான் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை ஸல்லல்லாஹு துதர்சல் அல்லாஹ் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் அதேபோன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னெல்லாம் தீமைகள் மனிதனுக்கு ஏற்படுமோ அந்த தீமைகள் இருந்தெல்லாம் நம்ம நினைச்சனோம் எப்படியெல்லாம் பாதுகாவல் தேட வேண்டுமோ அப்படிப்பட்ட துவாக்களை திக்ருகளை என்ன செஞ்சிருக்காங்க தம்முடைய மனைவிமார்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார்கள் அன்னை ஐஷர் தான் சொல்கிறாங்க இஸ்தகை இல்லாஹிமின் ஷர்ரி ஹாதா ஹாதா என்னுடைய அல்லாஹுந்து நினைச்சுறாங்க தன்னுடைய மனைவி ஐஷர் அல்லா அவர்களுக்கு நினைச்சுறாங்க சொல்லிக் கொடுக்குறாங்க நீ இந்த ஷர்லேருந்து அல்லாவிடத்தில் பாதுகாவல் தேடு இதுதான் வந்து இரவு பரவுகிற நேரத்தில் ஏற்படுகின்ற அந்த தீமை என்று செய்கிறாங்க அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலைசெல்லவர்கள் சொல்லி காட்டிவிட்டு இதிலிருந்து நீங்கள் பாதுகாவல் தேடிக் கொள்ளுங்கள் என்று அல்லாவின் துதருக்கு அவர்கள் என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க அதாவது இரவின் இருளில் ஏற்படுகின்ற தீமை என்பதாக அதற்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க முஃபஸர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற கெடுதியை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசெல்லவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அதேபோன்று காலை மாலை திக்குறுகள் நாம காலையில் ஓத வேண்டிய திக்குறுகள் என்ன மாலையில் ஓத வேண்டிய திக்குறுகள் என்ன என்பதை பற்றியும் என்ன செஞ்சுருக்கிறாங்க அல்லாவின் துதர்சல் அல்லாஹலை சிலவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறார்கள் இப்படி பல்வேறு திக்குறுகளை துவாக்களை அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் வினைச்சுனோம் கிடைக்க நமக்கு பாடமாக கிடைக்கக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கிறது காரணம் என்ன அவர்கள் நேரடியாக அல்லாவிந்தோருடைய பயிற்றுவிப்பில் இருந்ததன் காரணமாக அவரிடமிருந்து கற்றிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட அந்த பயிற்சியும் நபிசல்லாசிமிருந்து நாம் என்ன செய்கிறோம் முன்மாதிரியாக பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு விஷயம் ஒரு கணவன் நல்ல ஒரு ஆன்மகனாக இருக்கிற போது அவர் என்ன செய்யணும் தன்னுடைய மனைவிக்கும் என்ன செய்யணும் நல்ல பயிற்சிகளை நல்ல ஒழுக்கத்தை நல்ல மார்க்க அடிப்படைகளை போதிக்க வேண்டியது அவருடைய கடமை என்பதை அல்லாவின் துதர்சல அல்லாஹ் அலைசல் அவர்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம் அல்லாஹூத்தலா அப்படிப்பட்ட அந்த முன்மாதிரியை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நாம் நம்முடைய மனைவி மக்களுக்கு இது போன்ற உபதேசங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அல்லா நம்ம மனைவியிருக்கும் வந்திருக்கூடிய தௌஃபிக்கினை வழங்குவான் என்று கூறி நிரவசுகிற நிவாகர் ரபில் ஆலமின் அஸ்லாம் வரைக்கும்